அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிராக்கல் நம்பரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த நம்பர் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான நான்கு விதமான மிராக்கல் நம்பரை பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு ஏதாவது உடனடி ஹெல்ப் வேணும்னா இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனை உடனுக்குடன் நிறைவேறினாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கடினமான வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்காகவும் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களிடமிருந்து காப்பாற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோம். இந்த நம்பர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த நம்பரை ஏதாவது ஒரு நோட்டில் இல்லை டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ எப்பெல்லாம் என்ன பிரச்சனை ஏற்படுதோ அப்போ இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் கேட்டது கிடைத்தே தீரும். அது என்னென்ன நம்பர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலாம் இந்த தீப ஒளியில் பாருங்கள். அம்மாவோட முகம் அழகாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வராகி அன்னையை நம்பிக்கையோட வழிபடுங்க. நிச்சயம் அம்மா உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைப்பாங்க. அதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாகவும் நம்ம சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மந்திரம், மிராக்கல் நம்பரை ஒரு சகோதரி நம்பிக்கை வைத்து யூஸ் பண்ணதின் மூலமாக பத்து மாதமாக விற்க முடியாமல் வச்சுருந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா வித்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வாங்கக்கூடிய ஆள் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோடி நன்றியை நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரி சொல்கிறது உண்மைதாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு நாட்களில் ஃபாலோ பண்ணிவிட்டு சில பேருக்கு நடக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் கூட சில பேருக்கு நடந்துடும். இல்லை மூணு மணி நேரத்தில் கூட நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சில பேருடைய கர்ம வினையின் அடிப்படையில் கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் நிறைவேறாமல் போகாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு விட்டுறது. கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். நாங்கள் சொல்கிற நம்பர்ஸ் மந்திரம் எல்லாம் உண்மையானதாக, உங்களுடைய முயற்சியும் இருக்குது இல்லையா? நீங்கள் நம்பிக்கை வைத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது, உங்களுக்கு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணால் நமக்கு பரவாயில்லையே, இந்த ஹெல்ப் நம்மக்கிட்டேருந்து கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நம்பிக்கையோடு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இமிடியேட்டாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு கிடைத்தே தீருங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான மிராக்கல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா nine three eight one seven nine nine three eight one seven nine அப்படின்ற நம்பரை நீங்கள் உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துலையுமே இடது கையில் ப்ளூ கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பெண்ணால் எழுதலாம். அதே போல் ஒரு நோட்டில் ரூல்டு அன்ரூல்டு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நோட்டில் வந்து உங்களுடைய உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை ஒரு இருபத்தி ஒரு முறை டெய்லியும் எழுதிட்டே வாங்க. நீங்கள் என்ன நினைத்து எழுதுறீங்களோ அந்த ஒரு ஹெல்ப் உங்களுக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு காரியத்தையும் நிறைவேற்றி தரும். ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, இதுலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு தவியாக தவிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ வந்து நம்பிக்கையோடு இந்த ஒரு நம்பரை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியாக வரக்கூடிய ஒரு சொல்யூஷனை இது கொடுத்தே தீருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான number nine one eight one nine seven one eight five nine one eight one nine seven one eight five அப்படின்ற நம்பரை உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துல இடது கையில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. எத்தனை முறை இந்த நம்பரை சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை எழுதி இந்த நம்பரை இருபத்தி ஒரு முறை நோட்லேயுமே டெய்லியும் எழுதிட்டு வாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாட்கள் அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். சில பேருக்கு மூணு மணி நேரத்திலே தீர்ந்துடும். கொஞ்சம் பெரிய பெரிய பிரச்சனையாக ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தால் அதற்கான டைம் ஒரு ஒன் வீக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து தேவையில்லாத ஒரு ஆள் உள்ளே நுழையிறாங்க பாருங்கள். சப்போஸ் இப்போ கணவர்கிட்ட வேறு ஏதாவது பெண்கள் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, மனைவி கிட்ட யாராவது பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்களால உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி தொல்லை வந்து கொண்டே இருக்குது அப்படின்றவங்க அவங்கள வந்து உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை சொல்லுங்கள். நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா double six four two one nine four three double six four two one nine four three இந்த நம்பரை வந்து நீங்கள் உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துல இடது கையில் ப்ளூ கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதுங்க. அதை பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. நோட்லேயுமே உங்கள் வாழ்க்கையில் யார் தொல்லை கொடுக்குறாங்களோ, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், சில சகோதரி சொல்லியிருக்காங்க அவங்களுடைய கணவர்கிட்ட வந்து சில பெண்கள் வந்து இல்லீகல் தொடர்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். அவங்களுக்காகவும் இதை தாராளமாக யூஸ் பண்ணும்போது அவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தே விலகி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பர் தான் double six four two one nine four three. இதை வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய சகோதர சகோதரிகள் வந்து அவங்க எதிர்பார்த்த வேலைக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. இந்த வேலை கிடச்சதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், இந்த வேலைக்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். நீங்கள் எந்த வேலை விருப்பப்பட்டு கேட்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் படிப்புக்கு ஏற்றது போல் நீங்கள் வந்து விருப்பப்பட்டிருப்பீங்க பாருங்கள். இந்த வேலை கிடைச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight one seven three four zero two Eight one seven three four zero two அப்படின்ற நம்பரை உங்களுடைய இடது கையில் ப்ளூ கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதுங்க. நோட்லேயுமே இருபத்தி ஒரு முறை உங்களுக்கு என்ன வேலை வேண்டுமோ, அதாவது உங்கள் படிப்புக்கு தகுந்தது போல தான். நீங்கள் கம்மியாக படிச்சுட்டு ரொம்ப பெரிய பதவி ஆசைப்பட்டீங்கன்னா கிடைக்காது. உங்களுக்கு ஏற்றது, அதாவது நீங்கள் உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை, dream job eight one seven three four two zero அப்படின்ற நம்பரை நீங்கள் நீங்கள் நோட்லேயுமே இருபத்தி ஒரு முறை டெய்லி எழுதிட்டு வரும்போது நிச்சயமாக சில பேருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களில் நடந்துடும். சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் நிறைவேறாமல் போகாது. மிகவும் முக்கியம் நம்பிக்கை தாங்க. நம்பிக்கை வைத்து செஞ்சால் தான் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எழுதலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம், எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் எழுதலாம். நம்பிக்கை தான் இதற்கு மிகவும் முக்கியம். நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய நான்கு விதமான பிரச்சனைகளை இது கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.